ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கேரட்டில் Carrot Idli Upma தாங்க. இதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா கொஞ்சம் ரிச் டேஸ்ட் வருங்க, அதுக்காக தான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அது நல்லா காஞ்சதும் கடுகும் கடலப்பருப்பையும் போட்டுக்கோங்க. ஒன்ஸ் அது பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாவை ரெண்டு வரமிளகாவை நாலாக கிள்ளி போட்டிருக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. வரமிளகா எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் இருக்குல்லங்க, அது நல்லா பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டையும் மணத்தையும் கொடுக்குங்க உப்புமாக்கு. ஒன்ஸ் அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் இருக்கீங்களா, அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது உப்புமாக்கான ஒரு கலரை கொடுக்கும். அதையும் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் வரமிளகா போட்டிருக்கனால நான் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த காரத்துக்கேற்ப கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. அப்புறம் உப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு பேருக்கு அளவாக செய்கிறதுனால அதுக்கான உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை எண்ணெயில் எல்லாமே நல்லா வறுத்துருங்க. Because உப்பையுமே எண்ணெயில் போட்டிங்கன்னா தான் இட்லி உப்புமா கிளறும் போது எல்லா பக்கமுமே வந்து உப்பு கரெக்டாக பிடிக்குங்க. எல்லாம் வறுத்ததுக்கப்புறம் கேரட்டை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. ஒன்ஸ் நல்லா அது வறுபட்டதுக்கப்புறம் உதிரியாக பொடிச்சு வச்ச நம்ம இட்லியை வந்துட்டு சேர்த்திக்கலாங்க. நல்லா அதில் வந்துட்டு கேரட்டையும் பொடிச்ச இட்லியும் ஒன்று சேர நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. ஃபைனல் அவுட்புட் இதாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் பருஸ் லைஃப் ஜேர்னியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.